ஹலோ கைஸ், நம்ம தமிழ்நாட்டோட முதலமைச்சர் MK. ஸ்டாலின் அவர்கள் வந்து நேத்து வந்து ஒரு மீட்டிங் நடத்தினாரு. சென்னையில டி நகர் பக்கத்துல உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல்ல. எதுக்காக இந்த மீட்டிங் நான் வந்து அரேஞ்ச் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு 2 நாளைக்கு முன்னாடியே நான் பேசியிருந்தேன், இருந்தாலும் சொல்றேன். அதாவது எதுக்காக அப்படின்னா, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்குமே ஸ்பெஷலா ஒரு லெட்டர் எழுதினாரு. நம்ம நாட்டோட ஜனநாயகம், தமிழ்நாட்டு மக்களோட ஜனநாயக உரிமை வந்து இந்த இடத்துல பறிக்கப்பட போகுது, அதனால நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒரு மீட்டிங் வந்து நடத்த போறோம். இந்த மீட்டிங்ல நான் என்ன சொல்ல போறேன் அப்படின்றது இந்த மீட்டிங்க்கு வாங்க, நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கான ஜனநாயக உரிமையை நம்ம வந்து மீட்டு அவங்களுக்கு கொடுக்கணும், அதுக்காக தான் அந்த மீட்டிங், அதனால எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் உள்ள எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்குமே ஒரு லெட்டர் வந்து அனுப்புனாரு. ஆனா இதை மதிச்சு எந்தெந்த அரசியல் கட்சி தலைவர்கள் அந்த மீட்டிங்க்கு வந்தாங்க வரல, அதைத்தான் அந்த வீடியோ வந்து பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த ஒரு மீட்டிங்கே வந்து பொதுமக்களுக்காக கிடையாது, ஜனநாயக உரிமையை மக்களுக்கு வாங்கி கொடுக்கறதுக்காக இவர் இந்த மீட்டிங் ஒன்றும் நடத்தல. இவர் வந்து இவரோட சுயநல அரசியல் நோக்கத்தோட இந்த ஒரு மீட்டிங்கை நடத்தினாரு அப்படின்ற மாதிரியும் நிறைய பேர் பேசினாங்க. என்ன மீட்டிங் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சாதானே அது சுயநலமா இல்ல பொது நலமா அப்படின்ற நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அதைத்தான் அந்த வீடியோ வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மீட்டிங் வந்து எதுக்காக அப்படின்னா, ஒரு ஒரு 20 வருடத்துக்கு ஒரு முறை தேர்தல் ஆணையம் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எலெக்ஷன் கமிஷன் வந்து அந்த வாக்காளர் அந்த எலக்ட்ரல் ரோலை வந்து சீர்படுத்துவாங்க. யாராவது புதுசா இணைப்பாங்க, இறந்தவங்க இருந்தாங்கன்னா அவங்களோட பேரை வந்து ரிமூவ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சீர்திருத்தங்கள்லாம் அந்த வாக்காளர் பட்டியலை வந்து சீர்படுத்துறதா வேலையே. அந்த ஒரு விஷயத்த இப்போ எலெக்ஷன் வந்து இன்னொரு 6 மாசத்துல நடக்க போகுது. திடுதிப்புன்னு ஒரு இந்த நேரத்துல இந்த விஷயத்த நாங்க பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷன் வந்து சொல்றாங்க. சோ இது வந்து தமிழ்நாட்டுல உள்ள அரசியல் தலைவர்களுக்கு பிடிக்கல அப்படின்ட்டு MK. ஸ்டாலின் அவர்கள் வந்து இந்த நேரத்துல இந்த மாதிரி பண்ணுனா நிறைய பேரோட வாக்காளர் உரிமை வந்து பறிக்கப்படும். தமிழ்நாட்டுல மொத்தம் வந்து 8-8.5 கோடி மக்கள் இருக்காங்க. இதுல 6.75 கோடி பேருக்கு வாக்காளர் உரிமை இருக்கு. இது வந்து பறிபோகும். அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு வந்து மிகப்பெரிய ஒரு மாநிலம். இந்த மாநிலத்துல இன்னொரு 6 மாசத்துல இவங்க இந்த எல்லா இடத்தையுமே கவர் பண்ணி இறந்தவங்க பேரை ரிமூவ் பண்றது, புதுசா பேரை சேர்க்கறது, இந்த மாதிரி ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு அரசியல் என்ன சொல்ற ஒரு எலெக்ஷன் கமிஷத்துல குழப்பத்தை உண்டு பண்ணி நிறைய பேருக்கு வாக்காளர் உரிமை, அந்த ஓட்டு போடுற உரிமையை வந்து பறி போயிடும், அவங்களோட பேர் வந்து தூக்கிடுவாங்க. இது வேணும்னே திட்டமிட்டு செய்யப்படுற சதி. ஏன் இதை திட்டமிட்டு செய்யப்படுற சதின்னு சொல்லிட்டு MK. ஸ்டாலின் அவர்கள் வந்து நம்மளோட முதலமைச்சர் சொல்றாரு அப்படின்னா, பீகார்ல இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து இப்ப ரீசெண்டா நடந்துச்சு. இந்த சம்பவம் நடந்ததுனால பீகார்ல நிறைய பேருக்கு ஓட் போடுற அந்த பவரே வந்து போயிருச்சு, வாக்காளர் உரிமை வந்து பறிக்கப்பட்டுருச்சு. ஏன்னா குளறுபடி அவங்களோட இல்லாத பேரை சேர்க்கறதுக்கு பதிலாக இருக்கிற பேரை நிறைய பேரை நீக்கம் பண்ணிட்டாங்க. இந்த ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல மைக்ரேட் ஆகி போவாங்கல்ல, அந்த மாதிரி மைக்ரேட் ஆகும் போகும்போது இந்த இடத்துல பேரை ரிமூவ் பண்ணிட்டு அந்த இடத்துல சேர்க்க முடியல. இதனால நிறைய பேருக்கு வாக்காளர் உரிமை வந்து பறி போகுது. அதனால எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கங்க அப்படின்னு வந்து MK ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த மீட்டிங்ல வந்து சொன்னார். ஓகே, இப்ப இவரோட மீட்டிங்கை மதிச்சு ஃபர்ஸ்ட் எந்தெந்த அரசியல் தலைவர்கள் வந்து வந்தாங்க அப்படின்னா, இவர் வந்து என்ன சொன்னாரு, தமிழ்நாட்டு மக்களுக்காக நம்ம எல்லாருமே இந்த நேரத்துல ஒண்ணு கூடி செயல்படணும், அதனால தமிழ்நாட்டுல உள்ள எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுமே வந்து இதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட ஸ்டாலின் அவர்கள் வந்து லெட்டர் வந்து எல்லாத்துக்குமே தமிழக வெற்றி கழகத்துல விஜயில இருந்து எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வர எல்லாத்துக்குமே லெட்டர் அனுப்புனார். ஆனா இதுல வந்தது யாரு அப்படின்னா ஏடிஎம்கே வரல, பிஜேபி வரல, தமிழக வெற்றி கழகம் வரல, நாம் தமிழர் கட்சியான சீமான் அவர்கள் இந்த கூட்டத்தை வந்து கன்சிடரே பண்ணல. முக்கியமா அந்த கூட்டத்துக்கு வந்தவங்க யாரு அப்படின்னா திமுகவும் திமுகவை சேர்ந்த கூட்டணி கட்சிகளும் தான் இந்த மீட்டிங் வந்து இருந்திருக்காங்க. சோ இதனால என்ன தெரியுது அப்படின்னா, இவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்ப மத்த கட்சிகளுக்கெல்லாம் இங்க வந்து ஒரு அக்கறையே இல்லை. கிட்டத்தட்ட 84 பேருக்கு வந்து இன்விடேஷன் வந்து அனுப்பியிருக்காங்க. இன்விடேஷன் அந்த லெட்டர் வந்து அனுப்பியிருக்காரு. ஆனா வந்தது அந்த என்னமோ 60 64 சம்திங் இத்தனை கூட்டணி கட்சிகள் தான் வந்திருக்கு. அந்த கூட்டணி கட்சிகளும் திமுக சார்ந்த கூட்டணி கட்சிகள் மட்டும்தான் வந்திருக்கு. சோ இதனால மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து வேணும்னே திமுக வந்து போடுற ஒரு நாடகம், பாத்தீங்களா நாங்க திமுக சொன்னோன்னா எல்லா கட்சிகளுமே வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்காகவும், திமுக வந்து அவங்களோட ஒரு கெத்து காட்டுறதுக்காகவும், நாங்க சொன்ன தமிழ்நாட்டில் உள்ள எல்லா அரசியல் கட்சிகளுமே கேட்கும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காகவும், வரப்போற 2026 எலெக்ஷன்ல மக்கள் கிட்ட நல்ல பேர் வாங்குறோம், மக்களுக்கு நல்லது பண்ண போறோம், எல்லா கட்சிகளும் நாங்க சொன்னா கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவும் மிகப்பெரிய ஒரு இடத்துல தமிழ்நாட்டு மக்களோட மனசுல உட்கார வைக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காகவும் சுயநல அரசியல் நோக்கத்துக்காக தான் திமுக இப்படி பண்ணுது அப்படின்னு நிறைய மக்கள் வந்து அந்த ஒரு சில வீடியோ கீழே கமெண்ட்ஸ்ல எல்லாம் நம்ம வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. மக்களே, நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரு ஒரு 20 வருஷத்துக்கு நடத்தக்கூடிய ஒரு விஷயம் இது. அத திருத்துப்புன்னு இப்படி பண்றதுனால பீகார்ல நிறைய பேருக்கு வாக்காளர் உரிமை பறிக்கப்பட்ட மாதிரி தமிழ்நாட்டுல பறி போகும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட ஸ்டாலின் அவர்கள் வந்து கூப்பிடுறாரு. ஆனா ஸ்டாலின் அவர்கள் கூப்பிட்டதுக்கு நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் வரல. இப்படி வராததுனால இந்த அரசியல் கட்சி தலைவர்களுக்கு மக்கள் மேல ஒரு நம்பிக்கை, ஒரு அக்கறை இல்லையா? இல்ல இப்படி கூப்பிட்டு அவர் வந்து சுயநல அரசியல் நோக்கத்துக்காக தான் இவர் பண்றாரு, அதனால நாங்க வந்து இந்த கூட்டத்துல வந்து கலந்துக்கிற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட மைண்ட் செட் இருக்கு. அதாவது டிவிகே, நாம் தமிழர் கட்சி, ஏடிஎம்கே, உங்களுக்கு உங்களோட கருத்து என்ன அப்படின்றத இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் தான் தீரன். நான் இன்னொரு சூப்பரான வீடியோ வந்து பாக்குறேன். டாடா பை see.